Portugal இல் லிஸ்பனில் ஒரு காலத்தில் இருந்த பள்ளிவாசல்கள் அனைத்துமே தரைமட்டமாக்கப்பட்டாலும் இப்பொழுது சில வருடங்களாக நிமிர்ந்து நிற்கிற பள்ளிவாசல்களை பார்க்கின்றோம். லிஸ்பனில் இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜித் இதோ எனக்கு பின்னால் இருக்கிறது. இதுதான் லிஸ்பனின் ஜாமியா மஸ்ஜித். இந்த பள்ளிவாசல் இப்பொழுது பல நூறு பேரை உள்ளடக்கக்கூடிய அளவுக்கு பெரிய பள்ளிவாசலாக விருத்தி அடைந்திருக்கிறது. முழு போர்த்துக்களிலுமே இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசல்களுள் இந்த பள்ளிவாசல்களும் உண்டு. போர்த்துக்களை பொறுத்த வரைக்கும் சுமார் நாற்பத்தி ஐந்து பள்ளிவாசல்கள் தான் இந்த முழு நாட்டிலுமே இருக்கிறது. அதில் லிஸ்பனில் மாத்திரம் சுமார் பத்து பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அதிலே மிகப்பெரிய பள்ளிவாசல் இந்த பள்ளிவாசல் தான். அது எப்படி இருக்கிறது, அதன் உள்ளேயும் எப்படி என்று பார்ப்போம். பள்ளிவாசலுக்கு போகிற நேரத்தில் இப்படி சாமான்கள் விற்கிறவங்களும் வந்திருப்பாங்க. ஆப்பிரிக்கன்ஸ்கள் இப்படி வந்து சின்ன சாமான்கள் விற்று கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஜுப்பா விற்கிறது, முசல்லா விற்கிறது, இன்னும் ஆப்பிரிக்கன் ஐட்டங்கள், நட்ஸ் ஐட்டங்கள் இப்படியெல்லாம் விற்று கொண்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு காட்சி தான் அது. நிறைய ஆப்பிரிக்கன்ஸ் இந்த பகுதியில் இருக்கிறதுக்கான சாட்சிகள் இருக்குது பாருங்கள். இப்போ இருக்கிற முஸ்லீம்கள் கூடுதலான ஆப்பிரிக்கன்ஸ்கள் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் லிஸ்பன் ஜாமியா மஸ்ஜிதினுடைய வெளி பள்ளி வளாகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் எங்களது காலணிகளை கலட்டி வைப்பதற்கான நல்ல ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. காலணிகளை கலட்டி விட்டுவிட்டு பள்ளிக்கு செல்லலாம். இப்பொழுது நாங்கள் இந்த சுற்று வட்டாரத்தை பாருங்கள். இதுதான் வெளிப்பகுதி. அந்த காலத்து அந்தலூசிய கட்டிடக்கலை அல்லது இஸ்லாமிய கட்டிடக்கலை அந்த காலத்திலே கட்டப்பட்டது போல திரும்பவும் இந்த பள்ளிவாசல்கள் வடிவமைக்கப்பட்டிருப்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவும் அந்த பழைய கட்டிடக்கலை இன்னமும் பரிணமித்திருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இனி உட்பள்ளிவாசல் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். செருப்புகளை கலட்டி இப்படி பக்கெட் மாதிரி செய்திருக்கிறார்கள். அதற்குள்ளே செருப்புகளை கலட்டி வைக்கலாம். இங்கே ஷூ ரெக்குகள் இல்லை. இதுதான் விந்தையான ஒரு ஷூ ரெக் முறை இங்கே இருக்கிறது. ஷூ ரெக்குகளும் வேறையாக செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கிறது ஷூ ரெக்குகள். ஆனால் உங்களுக்கு இப்படி இந்த சிங்க் போன்ற அமைப்புகளிலே ஷூகளை வைத்துவிட்டு செல்லக்கூடிய வசதிகளும் இங்கே இருக்கிறது. இதுதான் வெளிப்பகுதி. மாஷா அல்லாஹ், ஒன்று ஐம்பதுக்கு தான் பள்ளி ஜும்மா தொடங்குறது. ஆனால் ஒன்னே காலுக்கு இப்படியான சனம் வந்து குமிஞ்சு நிற்குது. இப்படியான பிஸி நாட்டுகளில், ஐரோப்பா நாட்டுகளில் ஜும்மாவுக்கு இவ்வளோ ஏர்லியாக சனம் பார்க்குறது, ஜும்மாவுக்கு ஏர்லியாக இப்படியான ஒரு சனம் வந்து நிற்கிறது மாஷா அல்லாஹ் ஒரு பெரிய கண்கொள்ளா காட்சி தான். இன்னும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குது ஜும்மா தொடங்குறதுக்கு. அப்படியான நிலைமையிலையும் இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் நாற்பத்தஞ்சு ஒரு ஹவருக்கு முதவே வந்து ஜும்மாவுக்காக காத்து நிற்கிற காட்சி வந்து உண்மையிலேயே கண்கொள்ளா காட்சி தான்.
பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளில் இங்கே முழுமையாக முஸ்லிம்கள் துடைத்தெறியப்படுகிறார்கள். அதற்கு பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் எங்கள் முஸ்லிம்கள் வாழ்வதற்கான அனுமதிகளே வழங்கப்படவில்லை, அல்லது ஏற்கனவே இருந்த முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அநீதிகளுக்கு பயந்து இங்கே குடியேறுவதை தவிர்த்திருந்தார்கள். அதற்கு பிறகு பதினைந்தாம் நூற்றாண்டுகளிலே இந்த போர்த்துகீசர்கள் பல ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று காலனித்துவ அரசாங்கங்களை நிறுவுகிறார்கள். சுமார் நாற்பத்தி ஐந்து நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளை போர்த்துகீசர்கள் அவர்களுடைய ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்ததன் விளைவாக போர்த்துகீஸ் கொலனி உருவாக்கப்படுகிறது. ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த போர்த்துகீஸ் கொலனி அதன் அமைப்புகளின் காரணமாக திரும்பவும் அந்த பகுதி மக்கள் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே வந்து குடியேறுவதற்கு காரணமாக அமைந்தது. அதன் அடிப்படையிலே அறுபதுகளுக்கும் எண்பதுகளுக்கும் இடையிலான சிறிய அளவிலான மக்கள் தான் இங்கே குடியேறினார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இங்கிருந்த முஸ்லிம்களின் மொத்த சனத்தொகை சுமார் ஒன்பதாயிரம் பேர் தான் இங்கே இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது முழு போர்த்துக்களிலுமே சுமார் அறுபத்தி ஐயாயிரம் முஸ்லிம்கள் இங்கே இருப்பதாக தகவல்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அரசாங்க தகவல் சென்சர் அறிக்கையின்படி முப்பத்தி ஐயாயிரம் பேர் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்குரிய காரணம், அந்த சென்சர் அறிக்கையின் அந்த ஃபோமிலே மதம் பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னதன் காரணமாக பலர் மதம் பற்றி குறிப்பிடப்பட்டில்லை. எனவே முப்பத்தி ஐயாயிரம் அதிகாரபூர்வமாக அறிக்கையாக இருந்தாலும் அறுபத்தி ஐயாயிரம் பேர் மொத்தமாக இந்த போர்த்துக்களிலே வாழ்கிறார்கள். அதிலும் கூடுதலாக அறுபது வீதமானவர்கள் இந்த லிஸ்பன் பகுதியை சுற்றி வாழ்கிறார்கள். லிஸ்பன் பகுதி சுமார் முப்பத்தி ஐயாயிரம் முஸ்லிம்கள் வாழுகின்ற ஒரு பெரும் பகுதியாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான முஸ்லிம்கள் பனிரெண்டாம் நூற்றாண்டிலே இங்கே வாழ்ந்தார்கள். முழு போர்த்துக்களிலுமே சுமார் ஐந்து லட்சம் முஸ்லிம்கள் வாழ்ந்த இந்த நாட்டிலே இப்பொழுது வெறுமனே அறுபத்தையாயிரம் முஸ்லிம்கள் தான், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து குடியேறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலைமை அதிவேகமாக அதிகரித்து வருவதை பார்க்கின்றோம். இங்குள்ள பலர் இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற நிலைமையையும் நாங்கள் பார்த்து வருகின்றோம். எல்லாரும் ஐரோப்பாவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற நிலைமையில் போர்த்துக்களும் அதுக்கு விதிவிலக்கல்ல என்பதையும் இந்த நிலைமைகள் இங்கு சாட்சி சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மாஷா அல்லாஹ், ஜும்மா முடிஞ்சு வெளியாகிற காட்சிகளை பார்க்குறோம். மாஷா அல்லாஹ், சுமார் ரெண்டாயிரம் பேர் தொழுவதற்கான வசதிகள் இந்த பள்ளிவாசல் இருக்குது. தொழுதுட்டு நூற்றுக்கணக்கானவங்க வெளியாகி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்குறோம் நாங்கள். வாங்க இப்போ எப்படி வெளியேவும் இருக்குதுன்னு சொல்லி இந்த கண்கொள்ளா காட்சியை பார்ப்போம் வாங்க. இப்போ தொழுது முடிஞ்சு இதோ பெண்கள் உட்பட ஆண்கள் இவர்கள் எல்லோருமாக ஜும்மா தொழுகையை முடித்து விட்டு வெளியேறி செல்கின்ற இந்த காட்சி தான் இது. வெளிப்பகுதி இது.
இன்றைக்கு ஒரு ஜனாசாவும் இங்கே நடந்திருக்கிறது. அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து சுவனபதியை கொடுக்க வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நீங்களும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இதோ ஜனாசா கொண்டு செல்லப்படுகின்ற காட்சியையும் பார்க்கின்றோம். இப்படி வாகனங்களிலே தான் ஐரோப்பாவிலே ஜனாசாக்கள் கொண்டு செல்ல வேண்டும். அதாவது வாகனங்களிலே தான், ஏனென்றால் கபரறைகள் தூரமாக இருக்கும், கபிரிஸ்தான்கள். இப்படி இந்த வாகனங்களிலே இப்படி பெட்டியில் வைத்துத்தான் ஜனாசாக்கள் கொண்டு செல்லப்படுகிறது. ஐரோப்பாவினுடைய வழமையாக இருக்கிறது. அந்த காட்சிகளையும் நீங்கள் இப்போது பார்த்தீர்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒவ்வொருத்தராக ட்ரேடிங் நடந்து கொண்டிருக்குது. அந்த காலத்தில் இப்படி தான் ட்ரேடுகள் உண்மையிலேயே நடந்தது. வந்து முஸ்லிம்கள் வியாபாரத்தில் ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவங்க. அந்த உண்மையிலேயே நினைவுகளை எனக்கு அப்படி தட்டி செல்லுது உண்மையிலே. இங்கே பாருங்கள், பெண்களும் வந்து அப்படி வியாபாரத்தில் ஈடுபடுவாங்க, சின்ன சின்ன சாமான்களை வாங்கி கொண்டு. மாஷா அல்லாஹ், இது ஆப்பிரிக்கர்கள் ரொம்ப நிறைந்திருக்கிறாங்க. இதே ஆப்பிரிக்க, வட ஆப்பிரிக்கர்கள், மொரோக்கோ இனத்தைச் சேர்ந்த மொரோக்கர்கள், பர்பரியன்ஸ், இவர்கள் தான் இந்த ஊர்களை முன் முன்னொரு காலத்திலே ஆழ்ந்தார்கள். இப்பொழுதோ இதோ அவர்களே திரும்பவும் இந்த நாட்டுக்கு திரும்பவும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலானவர்கள். ஆனால் இது பல நாட்டவர்களும் சங்கமிக்கிற ஒரு அழகான காட்சி என் மனதை உண்மையிலேயே குளிர வைத்தது. அந்த காட்சிகளுக்குள் நீங்களும் நிச்சயமாக நினைந்திருப்பீர்கள். அதோ பாருங்கள், எவ்வளவு தூரத்துக்கு ஜும்மா தொழுது விட்டு மக்கள் செல்கிறார்கள் என்று. ஒரு அரபு நாட்டிலே இருப்பது போல ஒரு காட்சி. அல்ஹம்துலில்லாஹ், இப்படி ஒரு அழகான காட்சி ஐரோப்பாவின் இந்த லிஸ்பன் நகரத்திலே, அதுவும் முன்னொரு நாள் அல் இஸ்பூனா என்ற நகரம் இந்த இந்த ஊரிலே திரும்பவும் மலர்ச்சியுட்டு மலருகின்ற காட்சிகள் கண்கொள்ளா காட்சிகள் தான். பொதுவாக வந்து அந்த காலத்தில், பண்டைய காலத்தில் பள்ளி முடிஞ்சோடனே பஜார் இருக்கும். அப்படியான காட்சிகளை நீங்கள் ஸ்பெயினில் பார்த்துருப்பீங்க. அந்தலூஸ், பொஸ்னியா, இந்த மாதிரி நகரங்கள்ல எல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்சிகளாக காட்டியிருப்போம். பள்ளிகளோட பஜார் இருக்கும். அப்படியான ஒரு காட்சி எனக்கு நினைவுபடுத்துது. இப்போ கடைகள் இல்லாட்டியும் இப்படி மக்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணி கொண்டு சாமான்களை விற்று கொண்டு இருக்கிறாங்க. பெண்களும் கூட வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சாப்பாடுகள், வேற வேற நட்ஸ் வகைகள், உடுப்பு வகைகள், இன்னும் மரக்கறி வகைகள் கூட இங்கே விற்று கொண்டு இருக்கிறாங்க. ரொம்ப அமேசிங்கான ஒரு சீன் தான் இது. எனக்கு உண்மையிலேயே இது எங்களோட பழைய நூற்றாண்டுகள் நினைவுக்கு இந்த காட்சிகளை கொண்டு போகுது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இப்போ பள்ளிவாசலில் இங்கே ஒவ்வொரு சாமான் விற்று கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், எங்கே சரி நாட்டுகளுக்கு போனால் நான் சில ஃபுட்டுகளை ட்ரை பண்ணுவேன். அதே நேரத்தில் இங்கே Portugal இல் இருக்கக்கூடிய ஒரு சமோசா டைப் உண்டு, பேஸ்ட்ரி மாதிரி இருக்கிற சமோசா டைப். இந்த பாருங்கள், பிஸ்மில்லா. ம் க்ரன்ச்சியாக நல்ல மீட் போட்டு இருக்குது, கொஞ்சம் கரட்டும் போட்டு இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இனி நண்பர்களே, இதோ போர்த்துக்கல் லிஸ்பனில் உள்ள இன்றைக்கு அல் அஸ்பூனா என்று அழைக்கப்பட்ட இதோ அந்த நகரம் திரும்பவும் மிளிர்கின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த சென்ட்ரல் ஜாமியா மஸ்ஜிதிலிருந்து இன்றைய ஜும்மாவை நாங்கள் முடித்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், நிறைவான காட்சிகள். இங்கே எங்களது ஆப்பிரிக்க சகோதரர்கள், அரபு சகோதரர்கள், ஆசிய சகோதரர்கள் என பல நூற்றுக்கணக்கான ஒவ்வொரு நாடுகளையும் சேர்ந்த சகோதரர்கள் ஒன்றாக இந்த பள்ளியிலே வந்து தொழுதுவிட்டு செல்லும் இந்த அழகான காட்சியை பார்ப்பதில் ரொம்பவுமே சந்தோஷம். உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை என்றால் உலக முஸ்லிம்கள் சுமார் ஒரு மணித்தியாலம் எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு இந்த பள்ளிக்காக வருகின்ற காட்சிகள் மிகவும் கண்கொள்ளா காட்சிகள். அது ஐரோப்பா நாடுகளுக்கும் விதிவிலக்கல்ல. அப்படி ஒரு காட்சியை நீங்களும் நாங்களும் பார்த்தோம். இதோ ஸ்பெயின் போர்த்துக்களின் லிஸ்பன் நகரத்திலிருந்து உங்களோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மேலும் இது போன்ற அரிய பல காட்சிகளை பார்க்க எனது பேஜ்களை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், எனது பக்கங்களை ஷேர் செய்யுங்கள், எனது வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகளை உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் லிஸ்பன் போர்த்துக்களிலிருந்து உங்களோடு நான் ஹிஷாம்.